மறுபதிப்பு சிறுகதை. அமிர்தம் மார்க்கெட்டுக்கு போகும்போதுதான் அந்த மனிதரை பார்த்தாள். பஸ் ஸ்டாப்பில் ஒரு ஓரமாக அழுக்கண்டிய சட்டை வேட்டியோடு முழுவதுமாக முடி கொட்டியும் ஆளே அடையாளம் தெரியாமல் தான் இருந்தான். முதலில் யாரோ என்று நினைத்தவள் ஆள் யார் என தெரிந்ததும் சற்று ஆடிப்போய்விட்டாள். சரியாக இருபத்தி மூன்று வருடங்களுக்கு முன்னால் இதே ஊரில் தன்னை தவிக்க விட்டு போனவன் இப்போது கண்கள் இருண்டு நாடி தளர்ந்து இருக்க இடமற்று அனாதையாய் படுத்திருக்கிறான். சாரி, படுத்திருக்கிறார். எங்கே அவர் தன்னை பார்த்து விடுவாரோ என்று அமிர்தம் அவசரமாக முந்தானையால் முகத்தை மூடிக்கொண்டு ஓட்டமும் நடையுமாக வீடு வந்து சேர்ந்து விட்டாள். முகம் முழுவதும் பதட்டத்தால் அப்பியிருந்தது. நன்றாகவே நினைவிருக்கிறது அமிர்தம் முதல் தடவையாக அவரை பார்த்தது. இவள் அவர் என்று உரிமையில் சொல்வது கணேசு என்ற பெயருக்கு சொந்தக்காரரைத்தான். கணேசுடன் அமிர்தம் திருச்சிக்கு ஓடி வந்தது கூட நேற்று நடந்தது போல் தெளிவாக இருந்தது. அமிர்தம் அப்போது பத்தாம் வகுப்பு படித்து கொண்டிருந்தாள். பாவாடை சட்டையிலிருந்து தாவணிக்கு மாறிய போதுதான் முதன் முதலில் பிளவுஸு தைத்து கொடுத்தது இதே கணேசுதான். தாவணி கனவுகளில் கணேசனுடன் அமிர்தம் கைகோர்த்தாள். அரசல் புரசலாக விஷயம் அமிர்தத்தின் அம்மா காதில் விழுந்தது. மகளை பள்ளிக்கு அனுப்புவதை நிறுத்திவிட்டாள். அப்பாவுக்கு தெரிந்தபோது வானத்தில் நின்று குதிக்க ஆரம்பித்தாள். கிராமத்து கட்டுப்பாடுகளை மீறி வெளியூரிலிருந்து வேலை பார்க்க வந்த கணேசு காதலித்ததாக கூறி அவனை பஞ்சாயத்தில் நிறுத்தினார்கள். மணந்தால் கணேசு உறுதியாக சொன்னாள் அமிர்தம். திட்டினார் அப்பா. விளைவு, ஒரு இரவில் எல்லோரும் படுத்த பின்பு கணேசுடன் ரயில் ஏறினாள். கையோடு அவளுக்காக பெற்றோர் சேர்த்து வைத்திருந்த கொஞ்சம் நகைகள் கொஞ்சம் பணம் எடுத்துக்கொண்டாள். திருச்சியில் உறையூருக்கு வந்து யார் யாரையோ பிடித்து அட்வான்ஸ் பணம் கொடுத்து வாடகைக்கு வீடு எடுத்தார்கள். அறுபது நாட்கள் காலண்டரில் சந்தோஷமாக தேதிகள் கிழிந்தன. கையில் இருந்த பணமும் நகையும் கரையத்தான். இன்னும் வேலை தேடாமல் இருப்பதே கணேசுக்கு ஞாபகம் வந்தது. துணி தைக்கும் வேலை தேடி அலைந்து அலுத்தவனுக்கு திருப்பூர் சென்றால் கை நிறைய சம்பாதிக்கலாம் என்று ஐடியா கொடுக்க அமிர்தத்திடம் வேலை தேடிவிட்டு உன்னை அழைத்து போகிறேன் என்று சொல்லிவிட்டு போனவன்தான். இரண்டு மாதம் கழித்து ஒரு லெட்டர் மட்டும் வந்தது, நலம் விசாரித்து. அதன் பிறகு அதுவும் இல்லை. அழுது அழுது கண்ணீரும் தீர்ந்தது. வாழ்வில் துயரம் வரும்போதுதான் உறவுகள் நினைவுக்கு வரும்.
உதவி நாடி ஊருக்கு போக முடியாத நிலை. அமிர்தம் வேலை தேடினாள். அவளுக்கு என்ன வேலை தெரியும்? பட்டன் கட்டுவாள், காஜா எடுப்பாள். எல்லாம் கணேசு செய்யும்போது பார்த்து கற்றுக்கொண்டதுதான். நாளும் கற்று வைத்து கொண்டால் உதவும் என்பான் கணேசன். பாவி, பாதியில் கைவிட்டு போவதற்காகத்தான் அப்படி சொன்னானோ என்னவோ. அமிர்தம் ஒரு லேடிஸ் டெய்லரிடம் வேலைக்கு சேர்ந்து விட்டாள். ஒரு மாதம் போயிருப்பாள். ஒரு நாள் மதியம் வாந்தி மயக்கம். பித்த வாந்தியோ என்று நினைத்தவளுக்கு பிள்ளை வாந்தி என்று தெரிய வந்தது. பிறகு என்ன செய்வது? வயிற்று பிள்ளைக்காக ஒழுங்காக சாப்பிட வேண்டுமே, உழைக்க வேண்டுமே. உழைத்தாள், உழைத்தாள், ஓடாய் மெலிந்து உழைத்தாள். பிரசவ காலத்தில் டெய்லர் கடை முதலாளியம்மா சொந்த மகளைப் போல் அமிர்தத்தை பார்த்து கொண்டாள். கணேசனை உரித்து போட்டது போல் ஆண் குழந்தையை பெற்றாள். ஆகாஷ் என்று பெயர் வைத்தாள். தகப்பன் இல்லாத கஷ்டம் தெரியாமல் வளர்த்தாள். படிக்க வைத்தாள். மகனுக்காகவே வாழ்ந்தாள். இப்போது அந்த மகன் இருபத்தி மூன்று வயதில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்து மாதம் ஏழெட்டாயிரத்திற்கு மேல் சம்பளம் வாங்கி தாயை உட்கார வைத்து சாப்பாடு போட ஆரம்பித்திருக்கிறான். வேலையில் சேர்ந்த மறுநாளே ஆகாஷ் அம்மாவிடம் கண்டிப்பாக சொல்லிவிட்டான், வேலைக்கு எங்கும் நீ போகக்கூடாது, உனக்கு தேவையான எல்லாவற்றையும் உன்னை தேடி வீட்டுக்கு வர வைக்கிறேன் என்றான். வீட்டு வேலைக்கும் ஆள் வைத்தான். எல்லா வேலையும் வேலைக்காரியே செய்ய ஆரம்பித்தாள். எப்போதாவது அமிர்தத்திற்கு கணேசன் ஞாபகம் வரும். அப்போதெல்லாம் மகனை பார்த்து ஆறுதல் அடைவாள். ஓடி உழைத்த காலத்தில் அமிர்தம் மகனுக்காக வாழ்ந்ததில் கணேசன் அவள் நினைவுக்கு வராததில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. இப்போது ஓரிடத்தில் ஓய்ந்து உட்கார்ந்ததில் கணேசன் அடிக்கடி நினைவுக்கு வந்தான். இப்போது எப்படி இருப்பார்? முடி நரைத்து கண்ணாடி போட்டு வழுக்கை விழுந்திருக்குமோ? அவரும் ஒருவேளை நம்மை நினைத்து கொண்டிருப்பாரோ? ஆகாஷை பார்த்தால் என்ன நினைப்பார்? கட்டி பிடித்து கொள்வாரோ? ஆகாஷ் போலத்தானே அவரும் இருந்தார். என்ன இது? இப்பொழுதெல்லாம் அதிகமாக அவருடைய ஞாபகம். அமிர்தம் சிரித்து கொள்வாள். அன்று வேலைக்காரி காலை பத்து மணி ஆகியும் வரவில்லை. சரி, இன்றைக்கு மார்க்கெட்டுக்கு போய் நாமே காய்கறி வாங்கி வந்தால் என்ன என்று போனவள்தான் இப்போது பஸ் ஸ்டாப்பில் தனது கணவன் கணேசனை பார்த்து விட்டாள். அவனது நிலையை பார்த்ததும் அமிர்தத்திற்கு அழுகை பொத்து கொண்டு வந்தது. அடக்கி கொண்டு வீட்டுக்கு வந்துவிட்டாள். உடலில் தொடர்ச்சியாக ஒருவித பதட்டம் நடுக்கத்தை ஏற்படுத்தியது. இயல்பு நிலை முற்றிலும் மாறியவளாக நிம்மதி இழந்தாள். அவரை அழைத்து கொண்டு வந்துவிட்டால் என்ன என்று நினைத்தவள், மகன் வந்த பிறகு அவனிடம் சொல்லிவிட்டு அழைத்து வரலாம் என்று யோசித்தாள்.
யோசித்தவள், ஆகாஷ் என்ன சொல்ல முடியும்? என் கணவனை என் வீட்டுக்கு அழைத்து வர அவனை என்ன கேட்பது என்று நினைத்ததுதான் தாமதம். அமிர்தத்துக்குள் அப்படி ஒரு வேகம் எங்கிருந்து வந்ததோ தெரியவில்லை. ஒரு பருவ பெண் போல வேகமாய் ஓடிப்போய் கைத்தாங்களாக கணவனை அழைத்து வந்தே விட்டாள். அமிர்தம் அவனிடம் எதுவுமே பேசவில்லை. முதலில் சாப்பிட வைத்தாள். கணேசனின் கண்களில் கண்ணீர் நா தழுதழுக்க நன்றியுடன் மனைவியை பார்த்தார். ஏதோ பேச வாயெடுத்தவள் அடக்கி கொண்டாள். என்ன பேசி என்னத்துக்காக? பேசினா பழைய வாழ்க்கை திரும்பி வந்துடுமா என்ன? இப்பவாவது தேடி வந்திருக்கிறாரே என்ற சந்தோஷம் அமிர்தத்துக்கு. கணவனின் அழுக்கான வேட்டி சட்டையை கழட்டி தானே துவைத்தாள். சாயந்தரம் ஆகாஷ் வந்தான். யாரோ ஒரு புது மனிதனுடன் அம்மா பேசிக்கொண்டிருப்பதை பார்த்த ஆகாஷுக்கு ஆச்சரியமாக இருந்தது. கணேசுக்கு தன் மகனை பார்த்ததும் கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. ஆகாஷ் விருட்டென ரூமுக்குள் சென்று விட்டான். மகன் தன்னிடம் எதுவும் பேசுவான் என்று எதிர்பார்த்த கணேசுக்கு ஏமாற்றமாக இருந்தது. ஆகாஷ் தனிமைப்படுத்தப்படுவதாக தன்னை உணர்ந்தான். அமிர்தத்துக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. வேகமாக ஆகாஷ் ரூமுக்குள் போனாள். ஆகாஷ் என்ன என்பது போல் பார்த்தான். அமிர்தம் மெதுவாக, அவர் உங்க அப்பாடா? அதான் அந்த ஆள் முகத்தில் எழுதி ஒட்டியிருக்கே, இதை பாருமா, எனக்கு அப்பா அம்மா எல்லாமே நீதான். உன்னை தவிக்க விட்டு ஓடிப்போன ஆள் இப்போ தடி ஊன்ற காலத்தில் வழி இல்லாமல் திரும்பி வந்திருக்கார். அப்பான்னு ஒருத்தர் இது வரைக்கும் எனக்கு இல்லை, இனிமேலும் வேணாம்மா. அந்த ஆள் உன்னை கட்டின பாவத்துக்கு தான் இது நாள் வரைக்கும் நீ பட்ட கஷ்டம் போதாதா? உன்னை கஷ்டப்படுத்தினது போதாதுன்னு இப்போ என்ன கஷ்டப்படுத்துறதுக்கு அந்த ஆள் இங்கே வந்துட்டாரா? நான் சம்பாதிக்கிறது தெரிஞ்சு சொகுசாக வாழலான்னு வந்திருக்காரா? அம்மா என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. நாளைக்கு சாயந்தரம் நான் வீட்டுக்கு வரும்போது அந்த ஆள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அப்புறம் நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் என்று ஆகாஷ் சொல்லி முடித்தது அமிர்தத்துக்கு ஆச்சரியமாகப்படவில்லை. பாவம், அவன் நிலையில் யார் இருந்தாலும் இதைத்தான் செய்வார்கள். ஆகாஷ் சொன்னதை ஒன்று விடாமல் கேட்டுக்கொண்டிருந்த கணேசுக்கு கூட அது நியாயமாகத்தான் பட்டது. மறுநாள் ஆகாஷ் ஆஃபீஸிலிருந்து வரும்போது வீடு பூட்டியிருந்தது. ஒருவேளை அந்த ஆளை அனுப்பிவிட்டு வருவதற்காக அம்மா போயிருப்பாரோ என்று யோசித்தவள் கதவில் செருகியிருந்த காகிதம் கண்ணில் பட்டதும் அவசரமாக பிரித்து படித்தாள். அம்மாதான் எழுதியிருந்தாள். அன்பு மகன் ஆகாஷுக்கு உன் அம்மா எழுதுவது, நீ சொன்னது போல் நீ ஆஃபீஸிலிருந்து வரும்பொழுது உன் அப்பா வீட்டில் இருக்க மாட்டார். உன் சம்பாத்தியத்தில் அவர் சொகுசாக இருக்க எனக்கு விருப்பம் இல்லை. அவருக்கு அதில் உரிமையும் இல்லை. இத்தனை நாள் உனக்காக வாழ்ந்தேன். உன்னை எப்படியும் வளர்த்து ஆளாக்குவது என்ற வைராக்கியத்தில் வாழ்ந்தேன்.
இப்போது எனக்கு அந்த கவலை இல்லை. நீ நன்றாக சம்பாதிக்கிறாய். ஆனால் என் கண்முன்னால் உன் அப்பா கஷ்டப்படுவதை பார்க்க என்னால் முடியாது. ஒரு மனைவி கணவனுக்கு வயதான காலத்தில் தாயாக இருக்க வேண்டும். அவரை நம்பி நான் வந்தபோது அவர் என்னை கைவிட்டிருக்கலாம். அவர் செய்த தவறை நானும் செய்ய விரும்பவில்லை. என்னை நம்பி வந்த அவருக்கு நான் துரோகம் செய்ய முடியாது. எனக்கு இளமையில் அவருக்கு பணிவிடை செய்த கொடுத்து வைக்கவில்லை. வயதான என் கணவருக்கு பணிவிடை புரிவதை பாக்கியமாக கருதுகிறேன். நீ நல்ல பெண்ணாக பார்த்து திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக இரு. என் ஆசிகள் உனக்கு எப்பொழுதும். உன் அன்பை மட்டுமே விரும்பும் உன் அம்மா. படித்ததும் ஆகாஷுக்கு தலை சுற்ற ஆரம்பித்தது.